அதிமுகவினர் கதவை உடைத்துக் கொண்டு பாஜகவில் இணைவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தெரிவித்த கருத்துக்களை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
இன்னைக்கு கதவை மூடிட்டீங்களா? கதவை உடைச்சுக்கிட்டு அதிமுக வெளியே வந்துட்டு இருக்காங்க எங்ககிட்ட. அந்த கதவை உடைச்சிக்கிட்டு நேற்று ஒரு பதினஞ்சு எக்ஸ்எம்எல்ஏ ஒரு எக்ஸ்எம்பி, இன்னும் ஒரு பத்து நாள்ல பாருங்க அடுத்த பெரிய ஒரு குரூப் இருப்பாங்க. அண்ணா நீ கதவை மூடுங்க, நாங்கெல்லாம் யாரு கதவையும் தட்டி எங்கேயும் போக விரும்பல. நாங்கள் எங்களுடைய பயணத்துல இனிமையாக சென்று கொண்டிருக்கின்றோம். மக்கள் எங்க பக்கம் இருக்காங்க, நல்லவர்கள் எங்க பக்கம் இருக்காங்க, நல்லாட்சி வேணும்னு நினைக்கிறாங்க. நீ கதவை மூடினா கதவை உடைச்சிட்டு வெளியே வர்றாங்க. இது தமிழ்நாட்டு வரலாற்றுல சரித்திரத்துல பதினஞ்சு எக்ஸ்எம்பி ஒரு எக்ஸ்எம் எம்எல்ஏ, பதினஞ்சு எக்ஸ்எம்எல்ஏ ஒரு எக்ஸ்எம்பி ஒரே நாள்ல சேர்ந்ததை பார்த்துருக்கீங்களாண்ணே? கதவை உடைத்து கொண்டு அவங்க வெளியே வர்றாங்க. நாங்க எதுக்கு போய் கதவை தட்டணும்? யாரு கதவையும் யாரையும் தட்டப்போவதில்லை. எங்களுக்கு மக்களோடு இருக்கின்றோம், மக்கள் மீது நம்பிக்கை இருக்கு, நல்லாட்சியின் பக்கம் மக்கள் நிற்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ஏப்ரல் நடக்கும் பொழுது, ஏப்ரல் மே எப்ப நடந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி முப்பது சதவீதத்தை தனியாக தாண்டி இருக்கு. அப்பதான் சீட்டு கன்வர்ஷன் நடக்கும். நீங்க இருபத்தி மூன்று இருபத்தி நாலு சதவீதத்தை தாண்டினாதான் வாக்குகள் சீட்டுகளா மாறும். நான் சொல்றேன், குறிச்சு வச்சுக்கங்க. இன்னும் எழுபது நாட்கள் இருக்கு, குறிச்சு வச்சுக்கங்க. நாலு பர்சன்ட் நீங்க, அஞ்சு பர்சன்ட் நீங்க, இருபது பர்சன்ட் வந்துருக்கும். முப்பது சதவீதத்தை பாரதிய ஜனதா கட்சி தாண்டும். இன்னும் எழுபது நாள் இருக்கு. வேகம் எடுக்க ஆரம்பித்திருக்கின்றோம். ஒரு ஒரு சதவீதமாக மக்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. நடுநிலைவாதிகள், ஊழலை எதிர்க்கிறவங்க, நல்லவங்க மோடியின் பக்கம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. முப்பது சதவீதம் தாண்ட போறோம். ஒரு ஒரு நாளும் எங்களுக்கு வெற்றி தான்.